ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் Dilip Kumar. Tolet real estate சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே வார வாடகை ஒப்பந்தம் எப்படி போடுறதுன்றதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் புதிய வாடகை சட்டம், தமிழ்நாடு நில உரிமை சட்டத்தில் என்னென்ன விதிகள் இருக்குது, அது என்னென்ன பாயிண்ட்ஸை வந்து வீட்டு உரிமையாளரும் டெனண்ட்டும் ஃபாலோ பண்ணணுன்றதை ரொம்ப விரிவாகவே பார்ட் ஒன் பார்ட் டூ வீடியோவாக பார்த்துட்டோம். ஆனால் அதுக்கப்புறம் முக்கியமாக நம்ம பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னடான்னா, நம்ம போட்ட இந்த அக்ரிமெண்ட்டை வந்து கவர்மெண்ட் வெப்சைட்டில் அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணி அந்த அதுக்கான ரசீதை பெறும்போது தான் அந்த சட்டத்தோட முழு பலனும் நம்ம அடைய முடியும் அப்படின்னு இந்த டெனன்சி ஆக்டில் ரொம்ப ஸ்டபனாகவே கவர்மெண்ட் சொல்லுது. ரிஜிஸ்டர் பண்ணால் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்டபனாகவே நான் பார்த்தேன். ஸோ நாம் இன்னைக்கு வந்து எப்படி அப்லோட் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சரி, அதுக்கு அது அந்த அந்த விஷயத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் நான் வந்து ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்குள்ளே போகலான்னு நினைக்கிறேன். என்னென்னா, நீங்கள் வந்து முதல்ல ஒரு வாடகை ஒப்பந்தம் போடுறதுக்கு முன்னாடி அந்த வாடகைதாரர் வந்து ஓட டீட்டெயில்ஸ் சேர்க்கும்போது அவரோட ஆதார் கார்டோட அட்ரஸ் ப்ரூஃப் ஒரு ஜெராக்ஸ் வாங்கிக்கோங்க. அது வந்து அது அது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இல்லை அவர் கரண்ட் அட்ரஸ் இப்போ என்ன அட்ரஸில் இருக்காரோ, ஒரு சமயம் ஆதாரில் இருக்க அட்ரஸில் இல்லாமல் கரண்ட் அட்ரஸ் வந்து இப்போ வேறு என்ன இருக்காருன்னா அதோட அதுக்கான ப்ரூஃப் இருந்தால் வாங்கிக்குவோம். ஃபார் எக்ஸாம்பிள் அவரோட ரேஷன் கார்டில் மாற்றிருக்கலாம், இல்லை அவரோட கேஸ் பில் இருக்கலாம், இல்லை அவர் வாடகை வீட்டில் இருந்து அந்த ஒப்பந்தம் போட்டிருந்தாருன்னா அதோட ஜெராக்ஸ் காப்பி வச்சுக்கணும். ஏன்னா அந்த அட்ரஸ் ப்ரூஃப் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். நாளைக்கு நீங்கள் வந்து அக்ரிமெண்ட் டெர்மினேஷன் நோட்டீஸ் வந்து நீங்கள் உங்கள் டெனண்ட்டுக்கு ஒரு Landlord அனுப்பணும் அப்படின்னா அவர் எந்த அட்ரஸுக்கு இருக்காரோ அதுக்கு அனுப்பிச்சாதான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அவர் பழைய ரே ஆதார் கார்டில் அந்த அட்ரஸுக்கு அனுப்பிச்சிட்டு அவர் அங்கே இல்லை அப்படின்னா புது அட்ரஸ்க்கு மாறி இருக்காருன்னா குழப்பம். ஸோ அதனால் அவரோட ஆதார் கார்டு இல்லை கரண்ட் அட்ரஸோட ப்ரூஃப் ரெண்டுமே வாங்கி அதுலேயும் நீங்கள் வந்து டெனண்ட்டோட கையெழுத்து வாங்கணுன்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் அப்லோட் பண்ணும்போது அது வேலிடாக இருக்கும். டெனண்ட்ஸ்க்கு நிறைய பேர் என்னை கால் பண்ணும்போது நிறைய ப்ராப்ளம் சொல்கிறாங்க, சார் எனக்கு வந்து இப்படி அப்படின்னு. இதை கொஞ்சம் மினிமைஸ் பண்ணுறதுக்கு நான் ஒரு விஷயம் சஜஸ்ட் பண்ணுறேன்னா, உங்களுக்கு வீட்டுக்கு வாடகைக்கு வர டெனன்ட்ஸ்க்கு யாருக்கா யாரையாச்சும் ரெஃபரன்ஸ் பண்ண சொல்லுங்கள். அந்த லோக்கலில் யாருன்னா அவங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருன்னா ரெஃபரன்ஸ் இருந்தால் ரெஃபரன்ஸ் பண்ண சொல்லுங்கள். ரெஃபரன்ஸ் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு அவங்க சொந்தக்காரங்க யாருன்னா ஒருத்தர் வந்து ரெஃபர் இவங்களை வந்து ரெஃபர் பண்ணும் அப்படின்னு ஒரு ரெஃபரன்ஸ் வாங்கிக்கோங்க. அது பெட்டர். ஏன்னா அது இப்போ நாளைக்கு எதுனா ஒரு டிஸ்பியூட் வரும்போது நீங்கள் அந்த சொந்தக்காரரை நீங்கள் அணுகும் போது அணுகுவீங்க அப்படின்னு தெரிஞ்சால் அது ஒரு ப்ரெஸ்டீஜ் இஷ்யூவாக வந்து ஒரு டெனண்ட் பார்ப்பார். ஸோ அதனால் வந்து அதனாலே உங்ககிட்ட ஒரு Landlord கூட பிரச்சனை இல்லாமல் சுலபமாக முடிக்கிறதுக்கு பார்ப்பார். ஸோ இது வந்து என்னோட கருத்து இது. ஏன்னா இப்படி பண்ணுறதால பிரச்சனைகள் மினிமைஸ் ஆகுன்றதுக்காக தான் சொல்கிறேன் நான். அதாவது மேற்கொண்டு பிரச்சனைகள் க்ரியேட் பண்ணுங்க டெனண்ட் கூட அப்படின்றதுக்காக இல்லை. இல்லை நிறைய லேண்ட்லார்ட்ஸ் தான் என்னை கால் பண்ணுறாங்க. கால் பண்ணும்போது இந்த மாதிரி தான் வராங்க. நீங்கள் எடுத்தோடனே நம்ம போய் இப்போ ஆடியோ அணுகிறோம், அது தெரிகிறோம், மன உளைச்சல் ஆகிறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட ஒரு ரெஃபரன்ஸ் பர்சனோட கான்டாக்ட் நம்பர் அதில் வேணும். விட்னஸாக போடுறத விட கான்டாக்ட் அவர் ஃபோன் பண்ணி இந்த லோக்கல் லோக்கலில் அவருக்கு ரெஃபரன்ஸ் யாரும் இல்லாத பட்சத்தில் அவருக்கு வேறு யாராச்சும் அவங்க சொந்தக்காரங்கள யாருன்னா அவர் ரெஃபர் பண்ணுவோம். அவர் மருமகன் இருக்கார் அப்படின்னா மருமகன் ரெஃபர் பண்ணுவோம்.
அவர் அந்த மாதிரி யாரையாச்சும் நீங்கள் ரொம்ப அதை நீங்களே சூஸ் பண்ணிக்கோங்க. யார் உங்களுக்கு ரெஃபரன்ஸாக இருந்தால் பெட்டராக இருக்குமோ Landlord சூஸ் பண்ணி ரெஃபரன்ஸ் வச்சுக்கோங்க. அந்த ரெஃபரன்ஸ் ஃபோன் நம்பர் எழுதி வச்சுக்கோங்க. அவருக்கு நீங்களே கால் பண்ணி இந்த மாதிரி வாடகை கேட்குறாரு, நம்பி கொடுக்கலாமா, இந்த மாதிரி அவர் பின்னாடி எதுவும் பிரச்சனை பண்ணால் வாடகை கரெக்டாக கொடுப்பாரா, அதனால உங்கள் சொந்தக்காரன்றது நீங்கள் முன்னாடி இருப்பீங்களா, எதனா பிரச்சனை நீங்கள் வருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு வாங்கும்போது பிரச்சனைகள் வந்து ரொம்ப காம்ப்ளிகேட் ஆகாமல் இந்த சில சில விஷயங்கள் தவிர்க்கின்றது என்னோட சஜஷன். ஏன்னா நான் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன், அது என்னை பெரும்பாலும் காத்திருக்கு. சரி வாங்க, இன்றைக்கி எப்படி நம்ம அக்ரிமெண்ட்டை upload பண்ணுறது அப்படின்றது நம்ம பார்ப்போம்.
ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு நம்மளோட ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிப்போம். ப்ரௌசரில் கூகுளில் போயிட்டு டெனன்சி அப்படின்னு டைப் பண்ணுவோம். எனக்கு வந்து டைப் பண்ணோன்னு ஃபஸ்ட்லேயே வந்துச்சு. ஏன்னா நான் ஏற்கனவே ஓப்பன் பண்ணதால் எனக்கு ஃபஸ்ட் சஜஷன்லேயே வந்துடுச்சு. உங்களுக்கு வந்து இங்கே யூஆர்எல் நான் கொடுக்குறேன், இதுதான் அந்த யூஆர்எல். நீங்கள் வேணால் இதை வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு இதை நோட் டவுன் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இந்த லிங்க்கை வந்து என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம டெனன்சியோட வெப்சைட்டுக்குள்ளே வந்துட்டோம். அந்த வெப்சைட்டுக்குள்ளே ஃபஸ்ட்டு லெஃப்ட் கார்னரில் இங்கே பார்த்தீங்கன்னா one eight double zero five double nine zero one two three four அப்படின்னு ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த டோல் ஃப்ரீ நம்பரை நீங்கள் கால் பண்ணி அவங்கக்கிட்ட ஹெல்ப் கேட்கலாம். இந்த ஃபில் பண்ணுறதுல எதனா உங்களுக்கு புரியல, ஏதாச்சும் இஷ்யூ இருக்குது அப்படின்னா அவங்கக்கிட்ட சொல்லலாம். மேற்கொண்டு உங்களுக்கு டெனண்ட்டோட இஷ்யூஸு இதெல்லாம் எதனா இருந்தால் அவங்கக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னோட அனுபவத்தில் நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவங்கள கால் பண்ணப்போ அவங்களால சரியான தீர்வு கொடுக்க முடியல. அதில் அவங்களுக்கே கொஞ்சம் நாலேஜ் ரொம்ப கம்மியாக இருந்ததை நான் ஃபீல் பண்ணேன். அது அன்னைக்கு மேபி இன்னைக்கு அவங்க வந்து அப்கிரேட் ஆயிருக்கலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா இது தமிழ்நாடுக்கே இதுதான் டோல் ஃப்ரீ நம்பர்னா, இது வருங்காலத்தில் எல்லாரும் கால் பண்ணால் என்னன்னா அவங்க ஒரு வெற்றி நிலை உருவாகி இதோட தேவை வந்து அதிகரிச்சிடும். அப்போ இது ஒரு பெரிய கால் சென்டராக டெவலப் ஆகி டெனண்ட் Landlord இஷ்யூ வந்து ரொம்ப ஈஸியாகவே ஹேண்டில் பண்ணுவாங்க ஃப்யூச்சரில் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இது ஒரு கஸ்டமர் கேர் மாதிரி வந்துடுச்சு அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப ஃப்யூச்சரில் ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு இது வளர்ந்துரும். சரி, அடுத்தது இது ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா லாகின் ஒன்று இருக்குது, ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குது. லாகின் வந்து நம்ம ஏற்கனவே ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தால் லாகின் பண்ணலாம். நான் ஏற்கனவே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கேன், பட் உங்களுக்காக ரெஜிஸ்ட்ரேஷன். ஓகே, ரெஜிஸ்ட்ரேஷன்னா ரெஜிஸ்ட்ரேஷனை யார் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம்? டெனண்ட்டும் பண்ணலாம், லேண்ட்லார்டும் பண்ணலாம். ஸோ அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். டெனண்ட் பண்ணால் டெனண்ட் வந்து அவரோட டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணி Landlord டீட்டெயில்ஸ் எப்படியும் அவர்கிட்ட அக்ரிமெண்ட் காப்பி இருக்குது. அக்ரிமெண்ட் காப்பி இருக்குன்னா அது அதோட டீட்டெயில்ஸ் தான் இங்கே கேட்க போகுது. நான் சொன்ன மாதிரி கண்டிப்பாக வந்து ஆதார் நம்பர் வந்து நீங்கள் குறிப்பிடணும். ஆதார் கார்டு இதில் தேவை. அதை ஏன்னா இதில் நீங்கள் ஃபில் பண்ணும்போது அந்த ஆதார் நம்பரோ இல்லை வேறு எந்த ஐடி கார்டோட நம்பரு இதில் கண்டிப்பாக கேட்கும். யாருதுன்னா லேண்ட்லார்டும் தேவை, டெனண்ட்டும் தேவை. சரி, இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் இங்கே போட்டிருக்க காலமை யார் ஃபில் பண்ணணும்னா யார் எழுதுற, இப்போ Landlord எழுதுறாருன்னா Landlord அவரோட டீட்டெயில்ஸ் ஃபஸ்ட்டு கொடுக்கணும். அவருக்கு ஒரு யூசர் நேம் ஃபஸ்ட்டு கிரியேட் பண்ணுறதுக்கு தான் இது. இது வந்து வேற எந்த பர்பஸ்க்கும் கிடையாது. இதை டெனண்ட்டும் கிரியேட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு லேண்ட்லார்டாக இதை ஃபில் பண்ணுறேன். ஓகேங்களா? பார்க்கலாம்.
ஓகே, இப்போ நான் இது வந்து ஃபில் பண்ணி முடிச்சிட்டேன். ஒரு ரிவ்யூ பார்த்துடலாம். என்னோட பேர், என்னோட டிஸ்ட்ரிக்கு, நான் எந்த தாலுக்கான்னு எழுதியிருக்கேன், என்னோட மொபைல் நம்பர். இந்த மொபைல் நம்பர் கரெக்டாக கொடுங்க, ஏன்னா இதுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நீங்கள் பேஸ்ட் பண்ணோட தான் அடுத்த நீங்கள் வந்து அப்லோடுக்கு அந்த பேஜுக்கே போகும். ஸோ இமெயில் அட்ரஸ், இன்றைக்கி எல்லாருமே இமெயில் அட்ரஸ் கம்பல்சரியாக வச்சுருக்கோம். அதனால் ஏதாச்சும் ஒரு இமெயில் அட்ரஸ் இங்கே கம்பல்சரி தேவையில்லை. ஆதார் நம்பர் ஆப்ஷனல் தான் போட்டிருக்கு. ஸோ இங்கே ரெட் மார்க் எது எது கொடுத்துருக்கோ அதெல்லாம் தேவைன்னு தெரியுங்க. ஸோ ஆதார் நம்பர் இங்கே கேட்கல. ஸோ அதுக்கப்புறம் உங்களோட டிசைடட் பாஸ்வேர்ட் போட்டுக்கோங்க. லாகின் ஐடி அப்படின்னா நீங்கள் ஒரு லாகின் ஐடி கிரியேட் பண்ணிக்கலாம். நீங்கள் அது உங்கள் பேராக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு பிடிச்ச சொல்லாக இருக்கலாம், எது வேணால். இப்போ நான் வந்து Tolet real estate twenty twenty two வச்சுருக்கேன். நீங்கள் வந்து for example goodwill twenty twenty டூன்னு வச்சுக்கலாம், இல்லைன்னா ஹலோ வேர்ல்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூன்னு வச்சுக்கலாம். என்ன பேர் உங்களுக்கு சுலபமாக இருக்குமோ அந்த லாகின் ஐடி கிரியேட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாஸ்வேர்டு ரீகன்ஃபார்ம் பண்ணிட்டு கேப்சாவை என்டர் பண்ணிட்டு சைன் அப்னு கொடுப்போம். இப்போ your O T P to authenticate login is sent, please verify with ஓடிபின்னு வருது. ஓடிபி எனக்கு வந்துடுச்சு. ஓகே கொடுக்குறேன். எனக்கு என்னோட ஓடிபி வந்துடுச்சு. ஓகே, நான் என்ன பண்ணுறேன், ஸோ வெரிஃபை ஓடிபி கொடுத்துட்டேன். Registration completed successfully. So okay கொடுத்துருவோம். ஓகே, இப்போ எனக்கு சைன்இன் விண்டோ அப்படின்னு அதுவே ஓப்பன் ஆயிடுச்சு. அதில் என்னோட இப்போ கிரியேட் பண்ண Tolet real estate twenty twenty two password போட்டேன், கேப்சா என்டர் பண்ணேன், சைன்இன் பண்ணுறேன். ஸோ சைன்இன் பண்ணோடனே இந்த மாதிரி தான் எனக்கு ஓப்பன் ஆகும். ஸோ அப்படின்னா நோ registration அவைலபிள். registration பண்ண பிறகு இங்கே நமக்கு வந்து அந்த registration நம்பர், ஸ்டேட்டஸ் இதெல்லாம் இங்கே காட்டும். பேமெண்ட் பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே காட்டும். இப்போது நம்ம ரிஜிஸ்ட்ரேஷனுக்குள்ளே போவோம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே applicable fees, service fee hundred rupees pay பண்ணுன்றதை notify பண்ணுது. இதில் வந்து இந்த சர்வீஸ் டிஸ் டிஸ்கிரிப்ஷன், இது சைட் எதுக்கு அப்படின்றத மாதிரி அதோட விளக்கம் கொடுத்துருக்காங்க. நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோஸில் இதை பற்றியெல்லாம் பேசிட்டோம். ஸோ குயிக்காக நம்ம எப்படி பண்ணுறதுன்னு அப்ளை now போயிடலாம். ஓகே, இந்த பேஜ் ஓப்பன் ஆகிறதுக்கு கொஞ்சம் நேரம் பிடிக்குது, அதனால பொறுமையாக காத்துருங்க. நீங்கள் ஒரு சமயம் மொபைலை ட்ரை பண்ணுறதா நல்ல நெட்ஒர்க் இருக்க ஏரியாவை பார்த்து பண்ணுங்கள், ஏன்னா இது நேரம் ஆகுது. ஸோ அப்ளிகன்ட் கேட்டகரி, விண்ணப்பதாரரின் வகை அப்படின்னு கேட்குது. நான் வந்து விண்ணப்பிக்கிற இந்த அப்ளை பண்ணுற லேண்ட்லார்டா, டெனண்ட்டா, ப்ராப்பர்ட்டி மேனேஜரா அப்படின்னு கேட்குது. ப்ராப்பர்ட்டி மேனேஜர்ன்றது தெரியாதவங்களுக்கு நான் அடுத்த அடுத்த வீடியோ ப்ராப்பர்ட்டி மேனேஜர்னா யார், அவர் உரிமைகளை பற்றி நான் போடுறேன். நான் வந்து இப்போ லேண்ட்லார்டாக இதை அப்லோட் பண்ணுறேன். ஸோ லேண்ட்லார்ட் போட்டோன்னே சொத்து உரிமை வகை அப்படின்னு கேட்குதுங்க. அப்படின்னா இண்டிவிஜுவலாக இல்லை கூட்டா சங்கமாக தமிழ்நாடு ஹவுசிங் போர்டா அப்படின்னு கேட்குது. நான் இன் இண்டிவிஜுவல்ன்றதை இண்டிவிஜுவல் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் ஓனர்ஷிப், இது சிங்கிளா மல்டிபிளா? ஒரு சமயம் அப்பா சொத்தாக இருக்கலாம், அண்ணன் தம்பிகள் நாலஞ்சு பேர் இருக்கலாம். ஸோ மல்டிபிள் அப்படின்னா மல்டிபிள் யூஸ் பண்ணுவோம். நான் வந்து சிங்கிள்னு யூஸ் பண்ணுறேன், என்னோட கேட்டகரி சிங்கிள். ஸோ ஸோ இதில் வந்து யாரோட டீட்டெயில்ஸ் கேட்குதுன்னா இங்கே பாருங்கள், லேண்ட்லார்டோட டீட்டெயில்ஸ் கேட்குது. இது எல்லாமே லேண்ட்லார்டோட டீட்டெயில்ஸ். இப்போ சும்மா டெனன்ட் இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுறதா இருந்தாலும் முதல்ல இதை படிங்க, லேண்ட்லார்டோட உரிமை டீட்டெயில்ஸ் தான் இது கேட்குது. ஸோ லேண்ட்லார்டோட டீட்டெயில்ஸ் தான் நீங்கள் என்டர் பண்ணணும். அவரோட பேர் தமிழில் மாறிடுச்சு. ஓகே, அவரோட ஜெண்டர் இங்கே வந்து நம்ம பேருக்கு ஏற்ற மாதிரி இங்கே வந்து ஜெண்டரை காட்டும். திலீப் குமார் சொன்னால் அது ஃபீமேல் கேட்டில் காட்டில் பாருங்க. ஏன்னா திலீப் குமார் மேல் அதுன்னு அது ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்குது. ஸோ அப்பா பேர் இல்லை கணவராக இருந்தால் கணவர், ஒய்ஃப், கார்டியன் அவங்களோட பேர் இங்கே கேட்குது. கேர் ஆஃப் நான் வந்து என்னோட அப்பா பேர் போடுறேன். ஸோ அப்பான்றப்ப நான் என்னோட ஊர் வந்து அப்பா அப்படின்னு போடுறேன். ஸோ ஐடி டைப் ஏதாச்சும் ஐடி கார்டு, அதாவது ஹவுஸ் ஓனர் எப்படியும் ஆதார் நம்பர் எதாவது மென்ஷன் பண்ணிருப்பாரு.
ஸோ டெனன்ட் இது ஃபில் பண்ணுறதா இருந்தால் உங்களோட அக்ரிமெண்ட்டில் உங்களோட Landlord வந்து ஆதார் நம்பர் மென்ஷன் பண்ணியிருப்பாரு. இல்லை வேறு என்ன ஆதார் ஐடி ப்ரூஃபை மென்ஷன் பண்ணியிருக்காரோ அந்த ஐடி ப்ரூஃபை இங்கே செலக்ட் பண்ணிவிட்டு அந்த நம்பரை இங்கே நீங்கள் போட் பண்ணணும். சுமார் வயசு தான் தெரியும்னா வயசு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு போடலாம். ஓகே, முக்கியமாக இதை கவனிக்கணும். இது ரெசிடென்ஸ் அட்ரஸ் ஆஃப் லேண்ட்லார்டுன்னு போட்டிருக்கு. ஸோ இங்கே எல்லாமே நீங்கள் வீட்டு உரிமையாளரோட அட்ரஸ் தான் எழுதுறீங்க. நீங்கள் கடை எங்கே இருக்கோ அதோட அட்ரஸ் கிடையாது. ஸோ வீட்டு ஓனர் எங்கன்னா இருப்பார், அவரோட கடை எங்கன்னா இருக்கும். இங்கே வந்து அக்ரிமெண்ட்ல வீட்டு ஓனர் வந்து அவரோட அட்ரஸை மென்ஷன் பண்ணியிருப்பார். நீங்கள் அதை தான் இங்கே எழுதணுன்றதை நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, லேண்ட்லார்டோட மொபைல் நம்பர் டெனன்ட் ஃபில் பண்ணுறதா இருந்தால் லேண்ட்லார்டோட நம்பர் தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். லேண்ட்லார்டோட நம்பர் இங்கே எழுதுங்க. இல்லை இப்போ லேண்ட்லார்டே பண்ணுறதா இருந்தால் அவரோட மொபைல் நம்பர் இங்கே மென்ஷன் பண்ணணும். ஆல்டர்னேட் நம்பர் இருந்தால் ஆப்ஷனலாக ஃபில் பண்ணலாம். ஸோ மெயில் ஐடி, லேண்ட்லார்டோட மெயில் ஐடியும் கம்பல்சரின்னு போட்டிருக்கு. ஸோ இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது ஸோ மெயில் ஐடியும் நீங்கள் லேண்ட்லார்டோட மெயில் ஐடியும் நீங்கள் கம்பல்சரியாக தெரிஞ்சு வச்சுக்கணும் போல இருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு சேவ் அண்ட் கண்டினியூவை கிளிக் பண்ணுவோம். ஓகே, இந்த பேஜ் பார்த்தீங்கன்னா டெனன்ட் டீட்டெயில்ஸ் என்ற பேஜ் ஓப்பன் ஆயிருக்கு. டெனன்ட் டைப் வந்து அவர் இண்டிவிஜுவலாக அசோசியேஷன் ஆஃப் பர்சன்ஸ் சங்கத்துலேருந்தோ வந்திருப்பாங்க. ஸோ சங்கமா அப்படின்னு கேட்குது. ஸோ இண்டிவிஜுவல் அவரோட டீட்டெயில்ஸை நம்ம இங்கே ஃபில் பண்ணணும்.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஃபீமேல் செலக்ட் பண்ணிட்டேன். அவங்க ஹஸ்பண்ட் பேர் செலக்ட் பண்ணிட்டேன். அவர் வந்து ஹஸ்பண்ட் செலக்ட் பண்ணிட்டேன். ஏஜ் வந்து என்ன age, age date of birth date of birth நீங்கள் போட்டுக்கலாம். நான் ஏஜ் வந்து போட்டுட்டேன். அவங்களோட அட்ரஸ் ப்ரூஃப் என்ன கொடுத்தாங்க, அந்த ஒரு சமயம் உங்களுக்கு பேன் கார்டு பேன் அட்ரஸ் கொடுத்தாங்கன்னா அந்த பேன் அட்ரஸ் நீங்கள் நோட் பண்ணிட்டு அந்த பேன் கார்டு நம்பர் இங்கே மென்ஷன் பண்ணணும். இல்லை டிரைவிங் லைசன்ஸ் கொடுத்தாங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ் போட்டுட்டு இங்கே வந்து டிரைவிங் லைசன்ஸ் நம்பர் எல்லாம்.
நெக்ஸ்ட் வந்து டெனண்ட்டோட அட்ரஸ், அதாவது இப்போ கரண்ட் அட்ரஸ் இருந்தால் கரண்ட் அட்ரஸ் எழுதுங்க. ஆதாரில் இருக்க அட்ரஸ் இருந்தால் ஆதாரில் இருக்க அட்ரஸ் சேம் இருந்தால் அதே அட்ரஸ் எழுதுங்க. இல்லை கரண்ட் அட்ரஸ் வேறன்னா இப்போ எங்கே இருக்காரோ அந்த அட்ரஸை இங்கே எழுதணும். ஓகே, என்னோட டெனண்ட்டோட அட்ரஸ் எழுதிட்டேன். அவரோட பின்கோட் நம்பரும் முடிவு பண்ணி எழுதிட்டேன். இப்போ அவரோட மொபைல் நம்பர் டைப் பண்ணணும். சரி, நான் இதை ஃபில் பண்ணிட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு சேவ் சேவ் அண்ட் கண்டினியூவை கிளிக் பண்ணுவோம்.
இது வரைக்கும் நாம் வந்து லேண்ட்லார்டோட இன்ஃபர்மேஷனும் டெனண்ட்டோட அட்ரஸ் இன்ஃபர்மேஷன் தான் ஃபில் பண்ணியிருக்கோம். இப்போ தான் வந்து நம்ம எங்கே இருக்க போகிறோம் அதோட அட்ரஸை நம்ம இதில் ஃபில் பண்ண போகிறோம். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா சர்வே நம்பர் புலன் எண்லாம் கேட்குது. இது இப்போ டெனன்ட் ஃபில் பண்ணுறதா இருந்தால் டெனன் டெனன்ட்க்கு இது தெரிய வேண்டிய வாய்ப்பு இல்லை. பட் டெனன்ட் இப்போ Landlord ஃபில் பண்ணுறதா இருந்தால் லேண்ட்லார்டுக்கு அவரோட சர்வே நம்பர் தெரியும். இன்கேஸ் டெனன்ட் ஃபில் பண்ணுறதா இருந்தால் அவரோட Landlord கிட்ட அந்த சர்வே நம்பரை கேட்டு வாங்கி அதை இங்கே ஃபில் பண்ணலாம். அது சப்டிவிஷன் நமக்கு தெரிஞ்சால் இங்கே போடலாம், இல்லைன்னா தேவையில்லை. பட்டா நம்பர் அது ரெட் மார்க் இல்லாதால அது தெரிஞ்சால் போடுங்க, இல்லைன்னா டோர் நம்பர் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அதாவது நீங்கள் குடியிருக்கிற இடம், இந்த கடையோ வீடியோ எங்கே இருக்கோ அதோட அட்ரஸ் வந்து இங்கே நம்ம ஃபுல்லாக அந்த அந்த டீட்டெயில்ஸ் தான் இங்கே ஃபில் பண்ண போகிறோம். ஓகே, இது நேச்சர் ஆஃப் ஓனர்ஷிப்லாம் கேட்குது. ஸோ அது நமக்கு தேவையில்லை, ஏன்னா மேக்ஸிமம் ரெட் மார்க் என்னென்ன கேட்குதோ அதை மட்டும் ஃபில் பண்ணுவோம். Details of the title owner, இந்த டீட்டெயில்ஸ்னா டெனன்ட் தெரியுது கொஞ்சம் கஷ்டம் தான். ஸோ இந்த டிஸ்ட்ரிக்ட் கேட்குது. இப்போ அந்த பில்டிங் எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குது அந்த டிஸ்ட்ரிக்ட் எடுத்துக்கணும். அடுத்து அந்த பில்டிங் எந்த தாலுக்கால இருக்குது அந்த வாடகை இடம் அதோட தாலுக்கா எடுத்துக்கணும். என்ன ரெவன்யூ வில்லேஜ் கிட்ட வருது, ஸோ நம்ம போட்ட பின்கோடு வச்சு அந்த அது எந்த ரெவன்யூ வில்லேஜ் கிட்ட வருது அப்படின்னு கேட்குது. ஸோ ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் இவ்வளோ வில்லேஜஸ் காட்டுது. இந்த இது வந்து ஆர்டர் வைஸாகவும் இல்லை. அதனால என்னோட வில்லேஜை நான் எப்படி செலக்ட் பண்ண போறேன்னா, இப்போ பாருங்க ஏ இங்கே இருக்கு, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பி இருக்கு, ஏ ஆர்டர்ல இல்லை. ஸோ என்னோட ஊர் பேர் வந்து அனுப்பம்பட்டுன்னு வச்சுக்கோங்க. ஏஎன்யூ போட்பேன். நான் ஏஎன்யூ கண்டினியூஸாக டைப் பண்ணுறேன். ஏஎன்யூ பாருங்க அனுப்பம்பட்டு வந்துடுச்சு. ஸோ நான் அதை வச்சு செலக்ட் பண்ணிக்கிறேன். Okay, date of tenancy agreement. Okay, date of agreement போட்டுட்டோம். மந்த்லி வாடகை எவ்வளோ நிர்ணயிச்சுக்கோ அது போட்டோம். பீரியட் ஃப்ரம் எந்த டைம்லேருந்து எந்த டைம். ஸோ மே இரண்டு நம்ம செலக்ட் பண்ணோம். ஓ, நான் இயரை ஃபஸ்ட்டு மாற்றணும். டுவெண்ட்டி தேர்டு டுவெண்ட்டி தேர்டில் ஏப்ரல் வரைக்கும், ஏப்ரல் ரெண்டாம் தேதி வரைக்கும் பதினோரு மாதம் போட்டிருக்கேன். இதில் அர்த்தம். Date from which possession given to, எப்போலேருந்து நான் அக்ரிமெண்ட் போட்டது ஒரு டேட்டு, நீங்கள் எப்போலேருந்து பொசிஷனை ஹேண்ட் ஓவர் பண்ணீங்க அப்படின்னு கேட்குது. நான் வந்து அக்ரிமெண்ட் போட்ட நாள்லேருந்து. Save and continue. Okay, இதில் ஏதாச்சும் நம்ம ஸ்டார் போட்டிருக்குது நம்ம பண்ணல அப்படின்னா அது திரும்ப எரர் காட்டும். ஓகே, ஸோ இந்த மாதிரி ஓடிபி வெரிஃபிகேஷன் வந்தோடனே நம்ம ஓடிபிக்காக வெயிட் பண்ணியிருந்தா வராது. இந்த இடத்துல சென்ட் ஓடிபின்றதை கிளிக் பண்ண பிறகு தான் நம்ம ஓடிபி வரும். ஸோ நிறைய பேர் எனக்கு வந்து முன்னாடியே கால் பண்ணியிருந்தீங்க, சார் எனக்கு ஓடிபி ரொம்ப நேரம் இருந்தும் வரவே இல்லை, எனக்கு எல்லாத்தையும் ஃபில் பண்ணிட்டேன், எனக்கு ஓடிபி வெரிஃபிகேஷன் வரலன்னா நீங்கள் இதை கிளிக் பண்ணியிருக்க மாட்டேங்க. இதை கிளிக் பண்ணதுலேருந்து தான் உங்களுக்கு ஓடிபி ஜென்ரேட் ஆகி உங்கள் மொபைலுக்கு வரும். ஓகே, என்னோட ஓடிபி வந்துடுச்சு. ஸோ எயிட்டீன் கவுண்ட் டவுனுக்குள்ளேயே வந்துடுச்சு. அடுத்தது சப்மிட்டுன்னு கொடுப்போம். ஸோ எல்லா டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணிட்டோம், சப்மிட் கொடுத்துட்டோம்.
ஓகே, எனக்கு என்ன தகவல் வந்திருக்கு? We cannot process the request now, please contact help desk அப்படின்ற எரர் கோட் வருது. சரி, அது என்னன்னு பார்ப்போம். Fail to save application. Okay, என்னோட இது ஹேங் ஆகிடுது, சிஸ்டம் போல. மறுபடியும் அதனால் திரும்பி லாக் அவுட் பண்ணி லாகின் பண்ணோன்னே இப்படி கேட்குது, சேவ்டு அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ்ன்னு கேட்குது. இது டிராஃப்டாக கேட்குது. ஸோ டிராஃப்டாக சேவ் இருக்கா பார்க்கலாம். ஸோ அப்ளிகேஷன் போட்டிருக்கோம். இல்லைன்னா நம்ம மறுபடியும் எல்லாத்தையும் டைப் பண்ண வேண்டியதாக இருக்கும், ரீடைப்பை பார்க்கலாம். ஓகே, நம்ம ஃபில் பண்ண எல்லா டீட்டெயில்ஸுமே இங்கே இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். ஸோ எந்த கட்டத்தில் இருக்குன்னா ரெசிடென்ஸ் ஸ்டேட்டஸ் ஆஃப் Landlord, அந்த கட்டத்தில் இருக்குது. ஸோ இன்னும் நல்ல டெனன்ட் இருக்கான்னு பார்க்கணும். டெனன்ட் நம்ம ஏற்கனவே ஃபில் பண்ணோம், அது சேவ் ஆயிருக்கா? ஆ, அதுவும் சேவ் ஆயிருக்கு. ரொம்ப நல்ல விஷயம். அப்பா, தப்பிச்சோம். ஸோ இதுக்கும் ஒரு வாட்டி கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட் சேவ் அண்ட் கண்டினியூ கொடுப்போம். இங்கே இருக்க டீட்டெயில்ஸ் தான் சேவ் ஆயிருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஓகே, அதுவும் சேவ் ஆயிருக்கு. Very good. So பிரச்சனை இல்லை, நம்ம மறுபடியும் ட்ரை பண்ணுவோம். Save and continue. So மறுபடியும் ஓடிபி கேட்குது. ஸோ சென்ட் ஓடிபி நான் இங்கே இதை கிளிக் பண்ணுறேன். ஸோ ஓடிபி வருது. ஸோ வேலிடேட் ஓடிபி போடுவோம். ஸோ ஓடிபி வேலிடேட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ சப்மிட் கொடுப்போம். சப்மிட் பண்ணணும். ஓகே, சூப்பர், நல்ல விஷயம். Your application சப்மிட்டட்னு சொல்லி ஒரு டேக்லைன் பின்னாடி தெரிஞ்சுது. கன்ஃபர்மேஷன், அப்ளிகேஷன் நம்பர் வந்துடுச்சு, அப்ளிகேஷன் நேம் வந்துச்சு. ஸோ சர்வீஸ் சார்ஜ் இப்போ நம்ம பேமெண்ட் தான் பண்ணோம். நூறுரூபா பேமெண்ட் பண்ணால் நம்ம இதை அப்லோட் பண்ணலாம். So confirm payment. Okay, இங்கே என்ன சொல்லுதுன்னா e district make payment online ப்ரீமியம்க்கு இது நம்மளை கூட்டிகிட்டு போயிடுச்சு. அடுத்த பேஜ் இங்கே வந்து இன்கேஸ் ஆஃப் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா அந்த பேமெண்ட் திரும்ப நமக்கு வந்துடும்னு சொல்லி கொடுத்துருக்கு. இங்கே வந்து I agree to terms and conditions அதை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம மேக் பேமெண்ட் கொடுக்கணும். ஸோ மேக் பேமெண்ட் இடத்துக்கு வந்துட்டோம். ஸோ மேக் பேமெண்ட் இடத்துல உங்களுக்கு credit card, debit card, other payment, internet bank, Q R code, U P I எது இருக்கோ அது மூலமாக நீங்கள் வந்து மூலமாக பே பண்ணலாம். சரி, நான் வந்து இன்டர்நெட் பேங்கிங் மூலமாக பண்ணுறேன். ஸோ வெறும் நூறுரூபா தான் வருது, எதுவும் எக்ஸ்ட்ரா பேமெண்ட் எதுவும் வரல. ஸோ நான் வந்து பேமெண்ட் பண்ணிட்டேன். பேமெண்ட் பண்ண பிறகு என்ன ஆகுது அப்படின்னு மூலமாக பார்ப்போம். Okay, okay, your payment has was successful அப்படின்னு ஒரு இது வந்துடுச்சு. ஸோ கஸ்டமர் ஐடி நம்ம பேமெண்ட் பண்ணிட்டோம். ஸோ நம்ம பிரிண்ட் ரிசிப்ட் வேணால் இங்கே பிரிண்ட் கொடுத்து ரிசீவ் பண்ணிக்கலாம். Click to home page, you have logged off சக்ஸஸ்ஃபுல்லின்னு வருது. சரி, நம்ம திரும்பவும் லாகின் பண்ணி பார்ப்போம். ஓகே, லாகின் ஐடியை நான் டைப் பண்ணிட்டேன், பாஸ்வேர்டு பண்ணிட்டேன். இப்போ என்ன ஆச்சுன்னு பார்க்கலாமா? ஓகே, இங்கே என்ன கேட்டது? Application date, tenancy registration completed, payment status கம்ப்ளீட்டட்னு வருது. கீழே என்ன இருக்கு? மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. இன்னொன்று, இப்போ நமக்கு இன்னும் வேற வேற கடை பக்கத்துலேயே ரெண்டு மூணு கடை இருக்குன்னா அதுக்கு அப்ளை பண்ணோம்னா மறுபடியும் அப்ளை now கொடுத்து மறுபடியும் போக வேண்டியது இருக்கும். ஸோ இங்கே வந்து செக் ஸ்டேட்டஸ் செக் பண்ணுவோம். என்ன வருது? Application tenant remarks. So எதுவும் ரிமார்க்ஸ் இல்லை. எதுனா ஆர்டிஓ ரிமார்க்ஸ் கொடுத்தா அது இங்கே வரும்.
ஓகே, எப்படி நம்மளோட வாடகை ஒப்பந்தத்தை அப்லோட் பண்ணுறது, எப்படி பேமெண்ட் பண்ணுறது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் முழுக்க பார்த்தோம். இதில் முக்கியமாக என்னென்னா, இதோட நம்ம ஸ்டேட்டஸ் முடியல. இதுக்கப்புறம் ஆர்டிஓ வந்து இந்த இன்னைக்கு ப்ராசஸ் வந்து இதை அப்லோட் பண்ணி முடிச்சிட்டோம். இது ஃபியூச்சரில் என்னென்ன ப்ராசஸ் சேஞ்சஸ் ஆகுதுன்றது நான் அப்பப்போ அப் அப்டேஷன் வெர்ஷன் வீடியோஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா இன்னைக்கு வெர்ஷனில் இது வந்து அக்ரிமெண்ட் வந்து முன்னாடி வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருந்தது. இப்போ அந்த அப்லோட் அந்த செக்ஷனே கிடையாது. எல்லாரும் டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஃபியூச்சரில் அது கூட இல்லாமல் நேராக எல்லாமே ஆர்டிஓ கிட்ட போயிட்டு டேரெக்டாக காட்டி காமிச்சிட்டு வர மாதிரி இருக்கலாம். சரி, வீடியோட முடிவுக்கு வந்துட்டோம். நம்ம நம்ம இன்னைக்கு நம்ம வாடகை ஒப்பந்தத்தை எப்படி தயாரிக்கணும்னு பார்த்தோம். அதோட சட்டத்திட்டங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ணோம். இன்னைக்கு அப்லோட் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துட்டோம். அது அப்லோடில் எப்படி பேமெண்ட் பண்ணுறதுன்றது பார்த்துட்டோம். இதோட நம்ம ப்ராசஸ் வந்து முடிஞ்சிடுச்சு. நம்ம நிம்மதியாக இருக்கலாம். இந்த ப்ராசஸை பண்ணிட்டா ஒரு டெனண்ட்டும் நிம்மதியாக இருக்கலாம், லேண்ட்லார்டும் நிம்மதியாக இருக்கலாம். ஏன்னா டெனண்ட்டுக்கு வந்து வாடகைதாரர் இனி வந்து அவரோட வீட்டை காலி பண்ணும்போது அவரோட அட்வான்ஸ் அமௌண்ட்டை திரும்ப தரலன்னா அவர் இந்த அப்ளிகேஷன் நம்பரை வச்சுட்டு அவர் வந்து நேராக போய் ஆர்டிஓ கிட்ட போய் அணுகி அவரோட அட்வான்ஸ் தொகையை திரும்ப பெற்றுக்கலாம். இல்லை லேண்ட்லார்டுக்கு டெனண்ட் காலி பண்ணல அப்படின்னா பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த அக்ரிமெண்ட் மூலமாக அவர் வந்து டெர்மினேஷன் நோட்டீஸ் கொடுக்கணும். அது ஒரு ப்ராசஸ் இருக்குது லேண்ட்லார்டுக்கு. என்னோட அடுத்த வீடியோவில் அந்த ப்ராசஸை கொடுக்குறேன். அதை கம்ப்ளீட் பண்ண பிறகு அவர் காலி பண்ணலன்னா அதுக்கப்புறம் ஒரு லேண்ட்லார்டு போயிட்டு ஒரு ஆர்டிஓ அணுகி இந்த மாதிரி அவர் காலி பண்ணலன்னு சொல்லிட்டு நான் சொன்ன மாதிரி வித்தின் சிக்ஸ்டி டு நைன்டி டேஸில் ஒரு டெனண்ட்டை வெக்கேட் பண்ணலாம். ஸோ அதுக்கான ப்ராசஸ் தான் நம்ம இன்னைக்கு காமிச்சோம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட்ஸ் இருந்தால் போஸ்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.